வணக்கம். Tamil amma syllabus. மூவேந்தர்கள் அப்படின்னு சொல்லும்போது சேரர், சோழர், பாண்டியர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அதில் சங்க கால சோழர்களினுடைய வரலாற்றை பார்க்கலாம். சோழர்களினுடைய தலைநகரம் காவிரி பூம்பட்டினம். கொடி புலிக்கொடி, மாலை ஆத்திப்பூ மாலை, சோழவள நாடு சோறுடைத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதிலிருந்து அதனுடைய வளம் அப்படின்றது சொல்லப்படுகின்றது. சோழ மன்னர்கள் பற்றிய செய்திகள் புறநானூரில் இருக்கு. இந்த சோழர்கள் சங்ககால சோழர்களில் முக்கியமானவர்களை பற்றி மட்டும் பார்ப்போம். கரிகால சோழன் சங்ககால புலவர்கள் பாடிய சோழ மன்னர்களில் சிறந்தவன் அப்படின்னு சொல்லப்படுகின்றவன் இந்த கரிகால் பெருவளத்தான். ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, பத்து பாட்டில் பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை இரண்டினுடைய பாட்டுடை தலைவனும் இவன்தான். இவனுடைய தந்தை சோழன் உருவப்பக்ஷே இளஞ்சேட்சென்னி. இளமையில் தீயில சிக்கி உயிர் பிழைச்சதுனால தான் இவனுடைய கால்கள் அதில் கருகி போச்சு அப்படின்றதுனால கரிகாலன் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இன்னொன்று என்ன அப்படின்னா, கரி அப்படின்னா யானை, காலன் அப்படின்னா யமன். பல யானைகளை போர்க்களத்தில் கொன்றதுனால கரிகாலன் அப்படின்னு சொல்லப்படுகின்றான் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. தமிழகம் முழுவதையும் தன்னுடைய ஆட்சிக்கு கீழே கொண்டு வந்தவன். தன்னை பாட்டுடைய தலைவனாக வச்சு இயற்றப்பட்ட பட்டினப்பாலை அப்படின்ற நூலை பாடினதுக்காக கடியலூர் உருத்திரங்கண்ணனாருக்கு இவன் பதினாறு நூறாயிரம் பொன் பரிசளித்தான் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இவனுடைய போர் வெற்றிகள் அப்படின்னு சொன்னோம். வெண்ணி பறந்தலை அப்படின்ற இடத்துல நிகழ்ந்த போர்ல கரிகால் சோழன், சேரன் பெருஞ்சேரலாதன், பாண்டியன், அதுக்கப்புறம் பதினோரு வேளிர் இவங்க எல்லாரையும் சேர்த்து மொத்தமாக தோக்கடிச்சிட்டான். அதே மாதிரி வடக்கே படையெடுத்து போயிட்டு தன்னை எதிர்த்த மன்னர்கள் அனைவரையும் தோற்கடிச்சிட்டு இமயத்தில் தன்னுடைய புலி சின்னத்தை பொறித்து விட்டு திரும்பியவன். அதே மாதிரி இலங்கையின் மேலே படையெடுத்து சென்று வெற்றி பெற்றதையும் இலங்கையினுடைய வரலாறுகள் சொல்லுது. கல்லணை நம்மளால் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லும்போது கல்லணை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்று வரைக்கும் வரலாற்று முக்கியத்துவம் பெற்றது கல்லணை. இலங்கை போரில் வென்ற கரிகாலன் கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் சிங்களவர்களை சிறப்பிடிச்சிட்டு வர்றான். காவிரி பூம்பட்டினத்தில் கோட்டை கட்டுறதுல ஈடுபடுத்துகிறான். அதே மாதிரியே அவங்க மூலமாகவே தஞ்சாவூருக்கு செழிப்பை வழங்கக்கூடிய கல்லணையையும் கட்டி முடிக்கிறான். அடுத்தது சோழன் கோச்செங்கணான். சிவபெருமானுக்கு கோச்செங்கணான் நாடு முழுவதும் கோயில் கட்டினதா சுந்தர சோழனினுடைய அன்பில் பட்டயங்கள் சொல்லுது. சோழன் கோச்செங்கணான் திருப்போர்புரம் அப்படின்ற இடத்துல போரிட்டு கணைக்கால் இரும்பொறையை புறம் காட்ட செய்தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த வெற்றியை பாராட்டி பொய்கையார் அப்படின்ற ஒரு புலவர் களவழி நாற்பது அப்படின்ற நூலை இயற்றியிருக்காரு. இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு புறநூல் மட்டும்தான் இருக்கும். அது என்ன அப்படின்னா களவழி நாற்பது. அடுத்து.
நெடுங்கிள்ளி முதலாம் கரிகால சோழனுக்கு அப்புறம் பட்டத்துக்கு வந்த சோழ அரசன். முதலாம் நூற்றாண்டோட இறுதியில் ஆட்சி ஏறி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவன் ஆட்சி பீடம் ஏறிறப்போ சோழ நாடு நல்ல நிலையில தான் இருந்தது. இருந்தாலும் வாரிசுரிமை போர், உள்நாட்டு கலவரம் இதெல்லாம் காரணமாக சோழ நாட்டில் பெரும் பிரச்சனை நடந்ததாக சங்க இலக்கியங்கள் தெரிவிக்குது. நலங்கிள்ளி நலங்கிள்ளியிட்ட கடற்படை குதிரைப்படை இரண்டுமே இருந்தது. கடல்ல படை நடத்தி அந்த செல்வத்தின் மூலமாகவே நாடு புறாவும் பரவி இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி சோழ நாட்டு பொருணன் அப்படின்ற சிறப்பை இவன் பெற்றிருந்தான். புலவர் கோவூர் கிழார் என்ன சொல்றாருன்னா, நான் பொருணர் கூட்டத்து கலைஞன், மற்றவங்கள்ட்ட பாடி பரிசில் பெறுவதை எனக்கு விருப்பம் இல்லை, அவனை மட்டும்தான் பாடுவேன், அவனுடைய நாமம் வாழ்க அப்படின்னு சொல்லி பாடுறாரு. புறநானூரில் கிட்டத்தட்ட பதினாலு பாடல்களில் நலங்கிள்ளிய புலவர்கள் பாடியிருக்காங்க. அதிக பாடல்களை பாடினது கோவூர் கிழார் தான். அடுத்தது கிள்ளி வளவன். இந்த மன்னன் உறையூரை தலைநகராக வச்சு ஆட்சி செய்த சோழன். வீரம் பெருந்தன்மை மிக்கவன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி இவனுக்கு அறிவுரை வழங்கக்கூடிய விதத்தில் பல செய்யுள்கள் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. வெள்ளக்குடி நாயனார் அப்படின்ற புலவர் தன்னுடைய ஊரில் நிலத்தின் மீது விதிக்கப்பட்டிருந்த வரியை தள்ளுபடி செய்கிற மாதிரி இவர்கிட்ட பாடினதாக ஒரு சான்றும் இருக்குது. அதே மாதிரி சேரரினுடைய தலைநகரான கரூரை முற்றுகையிட்டு கைப்பற்றியது தான் கிள்ளிவளவனோட மிகச்சிறந்த போர் வெற்றி. தனக்கு பொருத்தமே இல்லாத பகைவனோட போரிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆலந்தூர் கிழார் அட்வைஸ் பண்ணுற மாதிரியும் பாடல் வந்து புறநானூரில் இருக்குது. அடுத்தது பாண்டியர்கள் பற்றி பார்க்கலாம். பாண்டியர்களினுடைய தலைநகரம் மதுரை. கொடி மீன் கொடி, மாலை வேப்பம்பூ மாலை. பாண்டியர்கள் நாட்டில் முத்து சிறப்பானதாக சொல்லப்படுகின்றது. அதுலேயும் கொற்கை முத்து மிகவும் புகழ்பெற்றதாக இருந்திருக்கு. அதை பல நாடுகளில் ஏற்றுமதிகள் செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு பாண்டியர்களினுடைய முத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருந்திருக்கு. சங்ககால பாண்டியர்களை பார்க்கலாம். சங்ககால பாண்டியர்களில் காலத்தால் ரொம்ப முற்பட்டவன் அப்படின்னு சொல்லப்படுபவன் வடிவம்பலம் நின்ற பாண்டியன். இந்த மன்னன் முடிசூட்டி கொண்டு அதிக நாள் ஆட்சி செஞ்சதுனால இவனை நெடியோன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா முன்னீர் விழா அப்படின்னு சொல்லி ஒன்று எடுக்கிறான். அந்த முன்னீர் விழா எங்கே எடுத்திருக்கான் அப்படின்னா குமரி நாட்டில். அந்த குமரி நாட்டில் தான் கடல்கோள் வந்தது அப்படின்னு சொல்லி வரலாற்று செய்திகள் காணப்படுகின்ற ஒரு நாடு. அடுத்தது முதுகுடுமி பெருவழுதி. இவனுக்கு அப்புறம் வரக்கூடியவர் தான் முதுகுடுமி பெருவழுதி. இவருடைய முழு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி. அவருடைய பெயர்லேருந்தே அவர் நிறைய யாகசாலைகள் இல்லை யாகங்கள் நடத்தி முடிச்சவர் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இம்மன்னனை பற்றி வேள்விக்குடி செப்பேடுகள்லையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பாண்டிய மன்னன் வேதியர்களுக்கு நிறைய யாகசாலைகள் அமைத்து கொடுத்தான், வேள்விகள் செய்வித்தான், அதனால தான் இவனுக்கு இந்த பெயர் அப்படின்ற ஒரு வரலாற்று சான்று கூட இதில் இருக்கு. அடுத்தது நிலந்தரு திருவீட்பாண்டியன். இந்த மன்னன் தலையாலங்கானத்தை செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு உதவி செஞ்சவன். இவனுடைய படைத்தலைவன் நாகன். இவனை பசும்பூன் பாண்டியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவனுடைய முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னா தொல்காப்பியம். தொல்காப்பியம் அப்படின்றது நம்மளுடைய நூல்களில் ரொம்ப தொன்மையான இலக்கண நூல். அப்படிப்பட்ட அந்த தொல்காப்பியம் இவனுடைய அவையில தான் அரங்கேற்றம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். சங்ககால பாண்டியர்கள்லேயே ரொம்ப சிறப்பாக போற்றப்படுபவன் இந்த தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். மாங்குடி மருதனாருடைய மதுரை காஞ்சி, நக்கீரரினுடைய நெடுநல்வாடை இந்த நூல்களுக்கு பாட்டுடை தலைவன். இளமையிலேயே இவன் அரசு புரிய ஆரம்பிச்சிட்டான். அதே மாதிரி இவன் வந்து ஆட்சிக்கு உதவியாக நாட்பெருங்குழு, ஐம்பெருங்குழு இந்த மாதிரியான குழுக்களை எல்லாம் அமைச்சு ஒரு சிறப்பான ஆட்சி புரிந்தவன் அப்படின்னு சொல்லப்படுகின்றவன். அதே மாதிரி கலைஞர்களை போற்றியவன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றவன். தலையாலங்கானம் அப்படின்ற இடத்துல செஞ்ச போர்னால பெற்ற வெற்றியினால தான் இவனை தலையாலங்கானத்தை செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரியே இந்த செரு அப்படின்ற வார்த்தைக்கு போர்க்களம் அப்படின்றது அர்த்தம். தலையாலங்கானத்து போரில் இவன் பெற்ற இந்த மாபெரும் வெற்றியை மூன்றாம் ராஜசிம்ம பாண்டியனுடைய சின்னமனூர் செப்பேடுகள் சொல்லுது. மூன்றாம் ராஜசிம்மன். மூன்றாம் ராஜசிம்மனுக்கு அடுத்து சடாவர்மன் சுந்தரபாண்டியன். கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றில் அரியணை ஏறினவன். பாண்டிய நாட்டு பேரரசின் புகழ் ஒளி இவனால் அதிகமாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. இவனுடைய ஆட்சி அப்படின்றது கிருஷ்ணை நதி வரைக்கும் இருந்திருக்கு வடக்கு பக்கமாக. அதே மாதிரி காடவர், தெலுங்கு சோழர் இவங்க எல்லாத்தையும் வென்று நெல்லூரில் வெற்றி பெற்றவன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி தமிழ் இலக்கியங்களில் பாண்டியர் அரசர்களை போற்றக்கூடிய பாடல்களும் நிறைய இருக்கு. அடுத்தது சேர மன்னர்களை பற்றி பார்ப்போம். சேரர்களினுடைய தலைநகரம் வஞ்சி, கொடி வில் கொடி, மாலை பனம்பூ மாலை. வேணாடு, குட்டநாடு, தென்பாண்டி நாடு இந்த மாதிரியான நாடுகள் சேர்ந்தது தான் சேரர் பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. இதில் இருக்கக்கூடிய சேர மன்னர்கள் அப்படின்னு சொல்லும்போது சேரமான் பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன். இந்த மன்னன் என்ன பண்ணுறான் அப்படின்னா மகாபாரத காலத்தில் பாண்டவர்களுக்கு புகழ்பெற்ற சேர மன்னர்கள். சேரர்களினுடைய தலைநகரம் வஞ்சி, கொடி வில்கொடி, மாலை பனம்பூ மாலை. புகழ்பெற்ற சேர மன்னர்கள் அப்படின்னு சொல்லும்போது சேரமான் பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன். இந்த மன்னன் மகாபாரத காலத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட பாரத போரில் பங்கேற்ற வீரர்களுக்கு உணவு, மருந்து பொருட்கள் வழங்கியதாக சொல்லப்படுகின்றது. அதனால தான் அவனை வந்து பெருஞ்சோறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இந்த மன்னன் தன்னுடைய வெற்றியோட நினைவாக இமயமலையில் தன்னோட வில் சின்னத்தை பொறிக்கிறான். கடம்பர்களினுடைய காவல் மரம் கடம்ப மரம், அந்த மரத்தையே வெட்டி தனக்கு முரசு செஞ்சுக்கிறான். இவனோட ஆட்சியில் மக்கள் ரொம்ப சந்தோஷமாக பசிப்பினி எதுவும் இல்லாமல் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது.
அடுத்தது பல்யானை செல்கிழி குட்டுவன். ஐநூறு சிற்றூர்களை அடக்கி உம்பட்காடு அப்படின்ற பகுதியை சேரர்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தவன் இவன். அதே மாதிரி நன்னன் அப்படின்ற மன்னனை தோற்கடித்தவன். கடல் பிறகோட்டிய சேரன் செங்குட்டுவன். கடல் கொள்ளையர்களை வெற்றி பெற்றதுனால இவனை கடல் பிறக்கோட்டிய சேரன் செங்குட்டுவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சேரன் செங்குட்டுவன் அப்படின்னு சொல்லும்போது இந்த செங்குட்டுவன் தான் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, நம்மளுடைய சிலப்பதிகாரத்தில் சொல்லப்படுகின்ற கண்ணகிக்கு சிலை வைத்தவன் யார் அப்படின்னா இந்த சேரன் செங்குட்டுவன் தான். அடுத்தது ஆடுகோட்பாட்டு சேரலாதன். தண்டாரண்யம் பகுதியில் பிடிப்பட்ட ஆடுகளை தன்னுடைய தொண்டி நகருக்கு கொண்டு வந்து பார்ப்பனர்களுக்கு வழங்கினான். இதை முன்னிட்டு தான் ஆடுகோட்பாட்டு சேரலாதன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அடுத்தது சேரமான் கணைக்கால் இரும்பொறை. சோழன் செங்கண்ணனோடு போரிட்டு தோற்ற மன்னன் தான் இந்த சேரமான் கணைக்கால் இரும்பொறை. இவனை பற்றி சங்க இலக்கியத்தில் ஒரு பாடல் இருக்கும். அந்த பாடல் என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேத்துக்கும் சண்டை நடந்ததுனால இவன் தோற்று போயிடுறதுனால இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, சோழ மன்னன் சிறைச்சாலையில் கொண்டு போய் வைக்கிறான். அப்படி சிறைச்சாலையில் கொண்டு போய் வச்ச அந்த மன்னனுக்கு தண்ணீர் தாகம் எடுக்குது. தண்ணீர் தாகத்தினால காவலன்கிட்ட தாகம் அடிக்க தண்ணீர் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆனாலும் சிறை காவலன் ரொம்ப உதாசீனப்படுத்தி கொண்டு வரான். இவனுக்கு அப்படி வந்து தண்ணி வாங்கி குடிச்சு தன்னுடைய உயிரை காப்பாற்றிக்கணும் அப்படின்ற எண்ணம் இல்லை. அதனால தண்ணீர் குடிக்காமலே உயிர் விட்டுறான். அதாவது தமிழர்கள் சங்ககால மன்னர்கள் எந்த அளவுக்கு தன்மானமுடையவர்களாக இருந்தாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு சான்று. இன்னொன்று பார்த்தோம்னா சேர மன்னர்களினுடைய செய்திகளை தனியாக பதிற்று பத்து அப்படின்ற பாடல்களே காணலாம். இந்த பதிற்று பத்தில் மொத்தம் பத்து பாடல்களை பத்து புலவர்கள் பாடியிருப்பாங்க. அதுதான் பதிற்று பத்து அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது முழுக்க முழுக்க சேர மன்னர்கள் பற்றி மட்டுமே சொல்லக்கூடிய பாடல் தொகுப்பு. நன்றி.